அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
அல்லாஹ் அந்த பக்கம், நாம் இங்கு கீழே இருக்கிறோம். நமக்கும் அல்லாஹுக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்க போவது எது என்பதை சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஐந்து ஆறு ஏழுக்கும் மூன்று இரண்டு ஒன்றுக்கும் இடைப்பட்ட பாலமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நஅபுதுவும் நஸ்தஈனும் தான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இந்த இரண்டு விஷயங்கள் தான் அடியார்களை அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்து வைக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டுதான் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பை பெற முடியும், அல்லாஹ் கிட்ட நீங்க போய் சேர முடியும், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைய முடியும் அப்படின்றத இந்த வசனம் மிக சூப்பராக வட்டுருக்கமாக சொல்லி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த வசனத்தினுடைய பொருள் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். வணக்கம் உனக்கு செஞ்சிட்டு உதவிய வேற யார்கிட்டயாவது போய் கேட்போமா? உதவியும் உன்கிட்ட தான். உதவி தேடக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நீ இருக்கிறாய். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக எவன் இருக்கிறானோ அவன்தான் நாங்கள் வணங்குவதற்கும் தகுதியானவன். எனவே நஸ்தஈனாக நாங்கள் உன்னிடத்தில் இருந்துவிட்டு நஅபுதுவை வணக்க வழிபாட்டை அடிப்பணிவை அடிப்பணிவதை வேறு யார்கிட்டயாவது போய் செய்வோமா? இத ரெண்டுமே ஒருவன் கிட்ட இருந்து தான் கிடைக்க முடியும். இந்த ரெண்டுக்கும் எவன் சொந்தக்காரனோ அவன்தான் அல்லாஹ், அவன்தான் ரப்பு, அவன்தான் ரஹ்மான், அவன்தான் ரஹீம், அவன்தான் மாலிக் யௌமித்தீன். அவன் கிட்ட இருந்து மட்டும்தான் இந்த ரெண்டுமே நம்ம பெற முடியும். ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னை வணங்குற நான் இந்த இந்த ஆயத்தை நான் பரிபூர்ணமா நிறைவேற்றி விட்டேன், இதுல உள்ள விஷயத்தை நான் சப்ஜெக்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். ஆனா வரல. நாம் மறுபடி மறுபடி சொல்கின்றோம், குர்ஆனுடைய ஒட்டுமொத்த வசனங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அபுது என்பது அல்லாஹ்விடத்தில் காட்டக்கூடிய முழுமையான பணிவை அது குறிக்கக்கூடியது. இது வெறுமனே நின்றலும் ருக்குவில் குனிதலும் சிரம் பணிவதின் மூலம் சுஜூதில் போய் தலையை வைத்தலிலும் அத்தஹியாத்தில் அமர்தலை கொண்டு இது முடிவடையவில்லை. வாழ்நாள் முழுக்க அல்லாஹுக்கு அடிபணிந்து வாழ்வதை அது எடுத்துக்கொள்கிறது. அதற்குள் தொழுவதும் இருக்கிறது, அதற்குள் நோன்பு நோற்றலும் இருக்கிறது, அதற்குள் தவாப் செய்வதும் இருக்குது, அதுக்குள்ள சையும் இருக்குது. ஆனா முழுக்க முழுக்க இந்த அபுது என்ற வார்த்தை டோட்டலாக ஒட்டுமொத்தத்தையும் ஒன்றடக்கி அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்வதை குறிக்கிறது. இந்த அபுது என்ற இந்த வார்த்தை அன்பு, பணிவு, அச்சம், அடக்கம், வழிபடுவது, வணங்குவது, கட்டுப்படுவது, இந்த எல்லா பொருளையும் சேர்த்ததுதான் அபுது என்ற வார்த்தை. வெறுமனே வணங்குதல் கிடையாது.
அல்லாஹுக்கு வணங்குறது தொழுறதுன்னு சொல்லி அபுதுக்கு பொருள் வச்சுட்டு போக முடியாது. ஈயாக்க நஅபுது என்பதை நாம அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய அடிமை சாசனத்தை எழுதி தரோம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உனக்கு நாங்கள் அடிமை, நாங்க வேற யாருக்கும் அடிமை இல்லை. நீ எங்களுடைய எஜமானன், நீ எங்களுடைய எஜமானன். நீ என்ன நினைக்கிறாயோ, நீ என்ன நாடுகிறாயோ, நீ என்ன விரும்புகிறாயோ அதன் அடிப்படையில் நீ எங்களை செய்து கொள்ளலாம். நாங்க உங்களுடைய அடி. இது அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த வாசகத்தை அல்லாஹு தாலா அடிமைகளாக இருக்கக்கூடிய நம்மை வைத்தே மொழிய வைத்து நம்மளையே அதற்கு சாட்சியாக்குறான். நீங்களே சொல்லுங்க, நீங்க யாரு, நான் யாரு. நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு. நீங்களே சொல்லுங்க, என்கிட்ட உங்களுக்கு என்ன இருக்கு. நீங்களே சொல்லுங்க, என்கிட்ட இந்த மாதிரி அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து நம்மளுடைய வாயாலேயே நாம் யார் அவன் யார் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய இந்த விஷயத்தில் கொண்டு வந்து முடிக்கின்றான். இந்த இந்த நஅபுதுவில் அல்லாஹ்வை நாம் ஒருமைப்படுத்தி உயர்வாக்கி, அதாவது அவனை நாம உயர்வாக்க முடியாது, அவனுடைய உயர்வு உயர்ந்ததாகத்தான் இருக்கிறது, இதை நாம் ஒப்புக்கொள்கின்றோம். நீ ஒரே ஒருவன் தான் படைப்பாளன் என்ற எல்லாமுமே இய்யாக நஅபுது என்ற வாக்கியத்தில் வந்து அடங்கிவிட்டது. இரண்டாவது நஸ்தஈன் வ இய்யாக நஸ்தஈன். நஸ்தஈன் உதவி தேடுறது, உதவியை அல்லாஹ் கிட்ட தேடுறது. இந்த உதவி தேடக்கூடியது வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நீ தான் எங்களை படைச்ச, நீ தான் எங்களுக்கு உயிர் கொடுத்த, நீ தான் எங்களுக்கு உடல் கொடுத்த, நீ தான் எங்களை மூச்சு வாங்க வைக்கிற, நீ தான் எங்களை பேச வைக்கிற, நீ தான் உதவி செய்யணும். நீ உதவி செய்தால் மட்டுமே மேலே இருக்கக்கூடிய நஅபுது என்ற அந்த பண்பு இருக்குதே, அதை எங்களால சரியான முறையில செய்ய முடியும். நாங்க கரெக்டா அடிபணிந்து உன்னிடத்தில் வாழ்வதற்கும் நீயே எங்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், உதவி தேடுவது நம்முடைய கடமை. நல்லா கவனிக்கணும். உதவி அல்லாஹ் கிட்ட தேடுறது நம்மளுடைய கடமை. கேட்ட உதவியை அவன் நமக்கு உதவுவது, உதவி செய்வது என்பது அவனுடைய உரிமை. நான் சொல்றது புரியுதுங்களா? உதவி தேடியே ஆகணும், இது நம்மளுடைய கடமை. அல்லாஹ் கிட்ட யாராவது துவா செய்யலனா அவர் மிகப்பெரிய பாவதாரி. அப்ப அல்லாஹ் கிட்ட உதவி தேடுவது என்பது நம்மளுடைய கடமை, அது ஒரு இபாதத். கண்டிப்பாக அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டு உதவி செய்தே நாம் ஆக வேண்டும். ஆனா அதே நேரத்துல நம்மளுடைய துஆவை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும், நம்முடைய துஆவை அங்கீகரிப்பதும் அங்கீகரிக்காமல் இருப்பதும், நாம் கேட்டதை அவன் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும், நம் நாம் கேட்டதை அல்லாஹ் அதை நடத்தி கொடுக்கிறதும் நடக்காம வைப்பதும் அவனுடைய உரிமையில் கட்டுப்பட்டது. அதனால்தான் அல்லாஹு தாலா இதை ரொம்ப தெளிவா இந்த இடத்துல நஸ்தஈன், நம்மளை கொண்டு அல்லாஹு தாலா பேச சொல்றான். உன்னிடமே உதவி தேடுகிறோம், உதவியை தேடுங்க என்கிட்ட.
உதவி எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை தாமதமா செய்யணும், எதை புறக்கணிக்கணும், எதை நிப்பாட்டி வைக்கணும், எல்லாம் அல்லாஹுக்கு தெரியும். சோ அவனுடைய உரிமையில் கட்டுப்பட்டது அதை கொடுக்கிறது. இந்த இடத்த ரொம்ப நிதானமா விளங்கணும். இப்ப பாருங்க, நஅபுதுக்கு முன்னாடியும் நஸ்தஈனுக்கு முன்னாடியும் ஈயாக்க ஈயாக்க என்று உன்னையே உன்னிடமே அப்படின்ற இந்த வாக்கியம் ரெண்டு முறை ஒவ்வொரு வாசகத்துக்கு முன்னாடியும் அல்லாஹு தாலா போட்டிருப்பது. இந்த ரெண்டு விஷயம் எவ்வளவு முக்கியமானது. அடியார்கள் அடியார்களாக இருப்பதற்கு, மறுமையில் வெற்றி அடைவதற்கு எவ்வளவு வலுவானது அப்படின்றத அல்லாஹு தாலா முக்கியத்துவம் படுத்தி காட்டுவதற்காக ஈயாக்க ஈயாக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை அதை கொண்டுட்டு வந்து காமிச்சு இருப்பதிலிருந்து அந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானதுன்ற இந்த ரெண்டு சப்ஜெக்டுகளும் நமக்கு ரொம்ப தெளிவாவே புரியுது. இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம், இந்த அபுது அபுதுன்னு சொல்லி நம்ம சொல்றோம்ல, அபுது உண்மையில் அபுது அப்படின்னு சொல்லி ஒரு அடியார் தன்னை சொல்லிக் கொள்வதை விடவும் பெருமையான விஷயம் இந்த உலகத்துல வேற யாது எதுவுமே இல்லை. நான் அல்லாஹ்வின் அடிமை என்று சொல்வதை விடவும் உயர்வான ஒரு வார்த்தை இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. நபி அவர்களை அல்லாஹு தாலா அபுது என்றே குர்ஆனில் பேசியிருக்கின்றான். ஏன்? அவ்வளவு அழகான வார்த்தை, இதைவிட பெருமைக்குரிய வார்த்தை வேறு யாருக்குமே இல்லை. அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் வசனத்துல நீங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப். இந்த வேதத்தை அவனுடைய அடியாரின் மீது, யார் அவர்? முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தான். அப்தி என்ற வார்த்தையை கொண்டு பேசுறான். சூரா இஸ்ராவினுடைய முதல் வசனத்தை நீங்க பார்க்கலாம். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அவனுடைய அடியாரை அவன் கடத்தி கொண்டு இரவோடு இரவாக சென்றான் அப்படின்ற இந்த வசனத்துல அப்து என்று முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதை அப்து என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இப்படி குர்ஆன் நெடுக்க நீங்கள் பார்க்கலாம், இந்த அப்து என்ற வார்த்தை மிகப்பெரிய அடியாருக்கு பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் கிட்ட பணிவை கொடுக்கக்கூடிய வார்த்தை. சோ இந்த அப்து என்ற வார்த்தை மிக நுட்பமானது. அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய முதல் சூராவில் நான்காவது வசனத்தில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று பேசக்கூடிய இந்த மகிமையை நாம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த இடத்துல ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம் இருக்குல்ல, இந்த வாசகம் எப்படிப்பட்ட வாசகம்னா, படைத்த ரப்புல் ஆலமின் கிட்ட, நம்மளுடைய எஜமானன் கிட்ட நாம் நம்முடைய பலவீனத்தை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு அவங்க கிட்ட சமர்ப்பிக்கிறோம். நாங்க யாரா இருக்கிறோம்? உன்னை வணங்குற இடத்துல இருக்கிறோம். நீ யாரா இருக்கிற? வணங்கப்படுவதற்கு தகுதியான இடத்தில் நீ இருக்கிறாய். நாங்கள் யாராக இருக்கிறோம்? உன்கிட்ட உதவியை கேட்கிற இடத்துல இருக்கிறோம். நீ யாராக இருக்கிறாய்? நாங்கள் கேட்கக்கூடிய உதவிகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் இடத்தில் நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி நாம யாரு அவன் யாருன்றத நம்மளுடைய பலவீனத்தை நாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த ஒப்புக்கொள்ளக்கூடிய இடத்தை எவ்வளவு அழகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இஸ்திகாரா துஆல கேட்டிருக்கிறாங்க. இஸ்திகாரா துஆல அல்லாஹ்வை புகழ்ந்ததற்கு பின்னால் ஒரு அடியார் எடுத்து சமர்ப்பிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய பலவீனத்தை, இயலாமையை அல்லாஹு தாலா அடியார் அவனுடைய வாயாலேயே ஒப்புக்கொள்வதை அல்லாஹ் விரும்புகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்திகாரா துஆவில் அல்லாஹ்வை புகழ்ந்ததற்கு பின்னால் மூன்று விஷயத்தை தங்களுடைய பலவீனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வருவாங்க. யா அல்லாஹ், நீ தேவையற்றவன், அல்லாஹு சமத், ஆனா நான் தேவை உடையவன். எப்படி வார்த்தை பாருங்க, நீ தேவையற்றவன், நான் வந்து உன்கிட்ட கையேந்தணும்னு சொல்லி நீ எதிர்பார்க்கவே இல்லை, நான் உனக்கு தொழணும், நான் சுஜூது செய்யணும்னு சொல்லி நீ எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா எனக்கு நீ தேவை, எனக்கு நீ தேவை, நான் தேவை உடையவன், நீ தேவையற்றவன். அதே மாதிரி ரெண்டாவது, நீ அனைத்தையும் அறிந்தவன், நான் ஒன்றும் இல்லாதவன். நீ எல்லாமே உனக்கு தெரியும், நான் முட்டாள், எனக்கு எதுவுமே தெரியாது, நீ எதை கற்றுத்தந்தாயோ அதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் நீ மறைவான விஷயம், நாங்கள் பார்க்காத விஷயம் எல்லாவற்றையும் நீ அறிந்தவன். மூணாவது, நீ ஆற்றல் உள்ளவன், ஆனா நான் பலவீனமானவன். உன்கிட்ட அனைத்திற்கும் ஆற்றல் இருக்கிறது, ஆனால் நீ எனக்கு எதை செய்ய முடியும் சொல்லி நீ விதிச்சாயோ அதை தவிர என்னால வேறு எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு ஆற்றல் இல்லை, உன்னை கொண்டுதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், உன்னை கொண்டுதான் நான் பேசுறேன், உன்னை கொண்டுதான் நான் நடக்கிறேன், உன்னை கொண்டுதான் நான் சாப்பிடுறேன், உன்னை கொண்டுதான் என்னுடைய வாழ்வாதாரத்தினுடைய ஒட்டுமொத்தமும் அடங்கி இருக்கின்றது, உனக்கு கீழாகத்தான் நான் இருக்கிறேன் அப்படின்ற நீ தேவையற்றவன், நான் தேவை உடையவன், நீ அறிவுள்ளவன், அனைத்தையும் அறிந்தவன், நான் ஒரு முட்டாள், எனக்கு எதுவுமே தெரியாது, நீ ஆற்றல் உள்ளவன், நான் பலவீனமானவன் என்ற இந்த வாக்கியத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இஸ்திகாரா துஆல கொண்டுட்டு வந்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்ற இந்த வாக்கியம் இருக்குது, இந்த வசனம், வாசகம், இந்த வாசகத்தினுடைய பொருளில் குர்ஆனில் பல இடங்களில் வசனம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதே கருத்துல குர்ஆனுடைய பல இடங்கள்ல நீங்க இருக்கிறத பார்க்கலாம். அதுல சுருக்கமா நான் ரெண்டு இடத்த காமிக்கிறேன். சூரா ஹூதுல நீங்க பார்க்கலாம், ஃபஅபுதுஹு வதவக்கல் அலைஹி, இபாதத் நஸ்தஈன், அதாவது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ஹூதுல அல்லாஹ் தஆலா எப்படி பேசுறான் பாருங்க, ஃபஅபுதுஹு, நபியே அவனுக்கே நீங்கள் அடிபணிந்து கட்டுப்பட்டு வணக்கம் வழிபாடு செய்து அஞ்சி நீங்கள் வாழ்வீர்களாக, வதவக்கல் அலைஹி, அவன் மீதே நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களாக. அதாவது நஸ்தஈன், உதவி தேடி அவனுடைய உதவியை கொண்டுதான் அடுத்த எட்டு நமக்கு இருக்கு, அவனுடைய உதவியை கொண்டுதான் நமக்கு ரிஸ்க் இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை அவனுடைய உதவியை கொண்டுதான். வத்தவக்கல் அலைஹி, இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இப்படி பேசுறான். சூரத்துல் முல்கில நீங்க பார்க்கலாம், குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பிஹி வ அலைஹி தவக்கல்னா, அவனையே நீங்கள் நம்பிக்கை கொள்வீர்களாக, அவன் மீதே நீங்கள் தவக்குல் வைப்பீர்களாக. அதே ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன இங்க அல்லாஹு தாலா அபுத ஈமானின் அடிப்படையில கொண்டுட்டு வந்து ஆமன்னா பிஹி வ அலைஹி தவக்கல்னான்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப தெளிவான விஷயங்கள் நமக்கு புரிய வருது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்றதை பாருங்க. இப்ப இந்த நாலு வசனத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இந்த நாலு வசனம். முதல்ல இருக்கிற மூன்று வசனம் அல்லாஹு தாலா அவனை புகழ்ந்து காட்டி இப்படி தாண்டா நீ என்ன புகழணும்னு சொல்லிட்டு எனக்கு நமக்கு காமிக்கிறான்றதை நான் ஏற்கனவே சொன்னேன். நாலாவது வசனத்துல ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்றதை கொண்டு நாம நம்மளுடைய நிலையை அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கிறோம். இந்த சீக்வன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த நாலு வசனமும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்ற இந்த லைன், இந்த சீக்வன்ஸ், இதை மீண்டும் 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 நீங்க நல்லா உத்து பாருங்க. அவனுடைய பண்பு என்ன, அவனுடைய தகுதி என்னன்றத அல்லாஹு தஆலா நம்மளுடைய வாயால முதல்ல சொல்ல வைக்கிறான். ரப்பில் ஆலமீன், அல்ஹம்து, அவன் அர் ரஹ்மான், அர் ரஹீம், அவன் மாலிக், யௌமித்தீனுடைய மாலிக். நாம யாரு? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், ஒண்ணுமே இல்லாதவர்கள். நம்மளுடைய பண்பு என்னன்றத நமக்கே அல்லாஹு தஆலா புரிய வைக்கிறான். அந்த புரிய வைக்கக்கூடிய இந்த தன்மையை நம்மளுடைய வாயாலேயே அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இவ்வளவு அழகாக இவ்வளவு துல்லியமாக புரிய வைக்கக்கூடிய இந்த நிலையை நாம இந்த இடத்துல ரொம்ப தெளிவா உணரணும். அவனுடைய பண்பு நம்மளை விட உயர்வானதுன்றதை காட்டுவதற்காகவே அவனை பற்றிய மூன்று வசனங்களில் அவன் பேசுவது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈனுக்கு மேல இருக்கு, வசனத்திலும் மேல இருக்கு. அல்லாஹ் எப்பவுமே மேலானவன் என்பதை காட்டுவதற்காக அவனுடைய பண்பு, அவனுடைய தகுதி, அவனுடைய உயர்வு எக்காலமும் மேலோங்கியது. நாம எப்பவுமே கீழாகத்தான் இருக்கிறோம். நம்முடைய பண்பு கீழானது, நம்மளுடைய கண்ணியம் அவனுக்கு கீழானது, நாம அவனுக்கு கீழே தான் அப்படின்றத காட்டுவதற்காகவே மூன்று வசனங்களுக்கு கீழே வருது ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நம்மளுடைய குணங்கள் அவனுக்கு கீழானது. இது எல்லாவற்றையும் நாம் இந்த இடத்தில் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த இடத்தை நம்மளுடைய பலவீனத்தை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறான். சோ இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. அல்லாஹ் கிட்ட ஒரு துவா கேட்கணும். இந்த துஆவை எப்படி கேட்கணும் அப்படின்றத குர்ஆன் ஹதீஸ் ஒட்டுமொத்தத்தையும் நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நான்கு அடிப்படையில நமக்கு சீக்வன்ஸ் கிடைக்குது. நாலு அடிப்படை. என்ன அடிப்படை அப்படின்னா, முதல்ல துஆல அல்லாஹ்வை புகழணும். உங்களால எவ்வளவு புகழ முடியுமோ அவ்வளவு புகழுங்க.
அல்லாஹ்வை புகழணும். உண்மையில் அல்லாஹ்வை யாராலும் யாராலும் அவன் புகழ் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு புகழ்ந்துட முடியாது. நீங்க என்னத்தை தான் புகழ்ந்தாலும், நீங்க எவ்வளவுதான் அல்லாஹ்வை புகழ்ந்தாலும் அவனுடைய புகழ் உச்சியில இருக்குமே தவிர அவனுடைய புகழுக்கு ஏற்றவாறு நம்மால் அவனை புகழ்ந்து விடவே முடியாது. அதனால அல்லாஹ்வை முதல்ல புகழுங்க. எவ்வளவு புகழ முடியுமோ அவ்வளவு புகழுங்க, புகழ்ந்துகிட்டே இருங்க. நம்பர் டூ நம்பர் டூ என்ன அப்படின்னா, அல்லாஹுக்கு அடுத்ததாக அல்லாஹுக்கு அடுத்ததாக இந்த தீனில் நாம் விசுவாசியாக இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் நமக்கு குர்ஆனை கொடுத்தான், அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் தீனை நமக்கு கற்றுக் கொடுத்தான், அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா எப்படி வாழ்வது எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு முஃமின் கண்டிப்பாக அல்லாஹுக்கு அடுத்ததாக இஹ்சானோடு இருக்க வேண்டும். எனவே இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுங்க. இப்ப மூன்றாவது அடிப்படை, யா அல்லாஹ் நான் யாருன்றது உனக்கு தெரியும், உன்கிட்ட வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய வாயால நம்ம சொல்றதை அல்லாஹ் விரும்புறான். அவனை புகழ்வதை எப்படி அல்லாஹ் விரும்புகின்றானோ, உன்னுடைய தராதரம் என்னன்றதை நீயே என்கிட்ட சொல்லு, உன்னுடைய வாயால சொல்லு, உன்னுடைய உடல் மொழியால சொல்லு, உன்னுடைய கண்களில் கண்ணீரை வடிச்சு சொல்லு, நீ எவ்வளவு கேவலமானவன்றதை என்கிட்ட என்கிட்ட சொல்லு. நீ உலகத்துக்கு மறைக்கலாம், நாலு சுவத்துக்கு வெளியே போய் நீ மறைக்கலாம், ஆனா எனக்கு தெரியும் நீ யாருன்னு, என்கிட்ட நீ அதை வெளிப்படுத்து. சோ இயலாமையை ஒரு அடியார் வெளிப்படுத்தணும். மூணாவது புகழனும் சலவாத்து ஓதனும், இயலாமையை வெளிப்படுத்தணும். அதுதான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இந்த இயலாமையை வெளிப்படுத்தியதற்கு பின்புதான் நாலாவது நம்மளுடைய தேவையை நம்ம கேட்கணும். என்ன தேவையோ, அல்லாஹ்விடத்தில் என்ன நமக்கு தேவையோ ஹலாலான முறையில் அத்தனையும் நீங்கள் கேட்கலாம், எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அது ஹலாலானதாக இருக்கணும், நிபந்தனைக்கு உட்பட்டதா இருக்கணும், தக்தீருக்கு உட்பட்டதா இருக்கணும். ஹலாலானது எதுவோ அது எல்லாவற்றையும் அல்லாஹ் கிட்ட எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை தாராளமாக கேட்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நான்கு அடிப்படையில நம்மளுடைய துவாவை அமைச்சுக்கணும். என்னெல்லாம் தேவை இருக்கோ அதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு ஃபைனலா மறுபடியும் கடைசியா சலவாத்து ஓதணும், அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு முடிச்சிடணும் துவாவை. சோ இந்த மெத்தேடு சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு ரொம்ப அழகா கத்துக் கொடுக்குது. எனவே ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்ற இந்த வார்த்தை வெறுமனே வார்த்தை அல்ல, அது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றத நம்ம விளங்கணும். நாவால சொல்றோம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், வெளியே வந்து பார்த்தாக்கா அவ்வளவு அநியாயங்கள், அவ்வளவு அழிச்சாட்டியங்கள் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறோம். ஏன் சில நேரங்கள்ல தொழுகையிலே கூட நம்மளுடைய சிந்தனைகள் சரியாக இருப்பதில்லை.
தொழுகையிலேயே கூட நம்மளுடைய சிந்தனைகள் எங்க எங்கேயோ ஓடுது. ஆனா வாயில ஓடுது ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஆனா சிந்தனையில என்னென்ன அசிங்கமான எண்ணங்களும் அருவருப்பான சிந்தனைகளும் தொழுகைக்குள்ளேயே வந்துருது. இப்படி ஆட்டி படைச்சு வச்சிருக்கிறான் ஷைத்தான். அதனால தான் மறுபடி மறுபடியும் சொல்றேன், நாம் அப்துல் ஷைத்தானாக இருப்பதிலிருந்து உண்மையான அப்துல்லாக்களாக நாம் மாற வேண்டும். இதை இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய நான்காவது வசனம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. இதுல கடைசியா ஒரே ஒரு விஷயம், சமூக பொறுப்பை அல்லாஹு தாலா வைத்து பேசுவதனுடைய உச்சம்தான் நஅபுது நஅபுது என்று பன்மையான வார்த்தையை கொண்டு பேசுவது. ஈயாக்க அஅபுது வ ஈயாக்க அஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னிடமே நான் உதவி தேடுகிறேன் அப்படின்னு சொல்லாம உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் அப்படின்ற இந்த புளூரல் பன்மையை கொண்டுட்டு வந்த இந்த வாசகம் எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு முஸ்லிம் சமூகத்துக்காக வாழ்வார். ஒரு முஸ்லிம் துஆ செய்யும் போது கூட தனக்காக சுயநலமாக கேட்காமல் ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் துஆவை கேட்பார். அவர் எப்போதும் ஜமாத்தாக இருப்பார், சமூக பொறுப்போடு இருப்பார் அப்படின்ற இந்த அம்சத்தை மிக துல்லியமாக இந்த இந்த பன்மையான வேர்டு நமக்கு காமிக்குது. அதனுடைய முன்னுதாரணம் தான் ஜமாத் தொழுகை. பெண்களுக்கு ஜமாத் கடமை இல்லை, ஆண்களுக்கு ஜமாத் கடமை. ஏன் பள்ளிக்கு போன்னு சொல்லுச்சு? பள்ளிவாசல்ல போய் பள்ளிவாசல்ல போய் நீங்க என்ன செய்வீங்களோ அதை வீட்லயும் செய்ய முடியும். அந்த நாலு ரக்காத் தொலை தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹாவும் துணை சூறாவும் போது தெரிஞ்ச பல பேர் இருக்கிறாங்க. பின்ன ஏன் ஆண்களின் மீது ஜமாத் கடமையாக்குச்சு? ஜமாத்தாக தொழுவது தனித்து தொழுபவரை விட இருபத்தஞ்சு மடங்கு இருபத்தேழு மடங்கு நன்மை அதிகம்னு சொல்லிட்டு ஏன் அதுல ஆர்வம் ஊட்டி இருக்கு? ஜமாத் ஜமாத்ல போய் நீங்க நில்லுங்க, எல்லோரையும் பாருங்க, சலாம் சொல்லுங்க, நலம் விசாரிங்க, அவருடைய நன்மை தீமையில நீங்க பங்கு கொள்ளுங்க, அவருடைய கஷ்ட நஷ்டம் என்னன்றதை விளங்குங்க. ஒட்டுமொத்த நபர்களும் ஒன்றாக சேர்ந்து வரிசையில் தோளோடு தோளாக காலோடு கால் சேர்த்தவர்களாக, வெள்ளக்கால் கருப்பு கால், நெட்டையன் குட்டையன், பணக்கார ஏழை, எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒரே ஜமாஅத், முஸ்லிம் என்ற ஜமாஅத். அல்லாஹ் ஒருவன் எஜமானன், முஸ்லிம்கள் அத்தனை நபர்களும் அவனுக்கு அடிமை என்பதை ஷார்ட் ஃபார்மாக ஒட்டுமொத்த நபர்களாக சேர்ந்து உங்களுடைய பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜமாத்திற்கு இமாமாக அமீராக இருப்பார். அவர் நின்றால் நீங்க நில்லுங்க, அவர் குனிந்தால் நீங்க குனிங்க, அவர் சுஜூதுக்கு போனா நீங்க சுஜூதுக்கு போங்க, அவர் சலாம் கொடுத்தால் நீங்களும் சலாம் கொடுத்து ஃபாரிக் ஆகுங்க. எப்படிப்பட்ட ஒரு அம்சத்தை அல்லாஹு தஆலா கொண்டுட்டு வந்து வச்சிருக்கிறான் பாத்தீங்களா? இந்த நஅபுது நஸ்தஈனுடைய வெளிப்பாடுதான் இப்படி நாம ஜமாத்தா நின்று ஜமாத்தோடு சேர்ந்து ஜமாத்தோடு தொழுதுவிட்டு தொழுகைக்காக பாங்குக்கான ஒரு நேரம், இகாமத்துக்கான ஒரு நேரம், எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒன்றாக கூட்டாக தொழக்கூடிய இந்த அம்சத்தை அல்லாஹு தாலா நஅபுது நஸ்தஈன் என்ற பன்மையை கொண்டு நமக்கு புரிய வச்சுட்டான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.